இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். நீ மண்ணாயிருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று சாம்பல் புதன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் பிரிந்த நாட்களை கிறிஸ்துவர்களாகிய நாம் 40 நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றோம். தவக்காலத்தின் முதல் நாள் இன்று. முற்காலத்தில் ரோமில் வாழ்ந்த தொடக்ககால கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தின் போது சாம்பலை ஒருவருக்கு ஒருவர் பூசிக்கொண்டார்களாம். மத்திய காலத்திற்கு பின்புதான் சாம்பல் புதன் அன்று நெற்றியில் சாம்பல் பூசும் வழக்கம் ஏற்படுத்தப்பட்டது. சாம்பல் புதன் அது மனம் திரும்புதலின் நாளாகும். இன்று உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். இயேசுவின் மேல் இருக்கும் அன்பை வெளிப்படுத்துங்கள். இறை இயேசு இன்று நம்மை பார்த்து கூறுகின்ற ஒரு வார்த்தை, மனிதனே மனம் திரும்பு. ஆம், கல்வாரியை நோக்கி கால்களை பதிப்போம். நம்முடைய கருணையே உருவான தேவனை பின்தொடர்வோம். நம் பாவங்களை விட்டு நாம் விலகி வாழ வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்த, நாம் ஒன்றும் இல்லாமையில் இருந்து வந்தோம், திரும்பவும் அங்கேயே செல்வோம் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் இன்றைய வசனமும் இருக்கின்றது. நீ மண்ணாயிருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். இதிலிருந்து நாம் மனமாற்றத்தின் அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகை விட்டு நாம் செல்லும்போது நம்மால் எதையுமே எடுத்துச் செல்ல முடியாது. அதை நாம் நன்கு அறிந்திருந்தும் பொன்னாசை, பொருளாசை, வீண் ஆடம்பரம், போட்டி, பொறாமை, பழிவாங்குதல், மன்னிக்க முடியாமல் வைராக்கியம் பாராட்டுவது, இவையெல்லாம் ஏன்? இவற்றில் எவையேனும் உங்கள் மனதில் இருந்தால் அதை இன்று எடுத்து போடுங்கள். அதனால் வரும் பயன் ஒன்றுமே இல்லை. இந்த 40 நாட்கள் உங்கள் சுய ஆய்வு பயணத்திற்கான காலமாகும். கிறிஸ்து இயேசு நமக்காக பட்ட கொடூரமான பாடுகளை நினைத்து பாருங்கள்.
உங்களை மாற்றிக்கொள்வதற்கான காலமாக இதை அனுசரியுங்கள். அது மட்டுமல்ல, நோவா காலத்தில் 40 நாள் மழை பெய்தது. இஸ்ரவேல் மக்கள் 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் பயணித்தார்கள். மோசே சீனாய் மலையில் 40 நாட்கள் தங்கியிருந்து திருச்சட்டம் ஆண்டவரிடமிருந்து பெற்று வந்தார். இயேசுவும் அலகையால் சோதனைக்கு உள்ளாக்கப்படுவதற்கு முன்பு 40 நாள் நோன்பிருந்தார். இதன் அடிப்படையில் இந்த 40 நாட்கள் மனம் வருந்துங்கள், மனமாற்றம் பெறுங்கள். இது இறைவனின் கொடைகளை, வரங்களை பெறும் காலமாகவும் இருக்கின்றது. முயற்சியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, மேன்மை பாராட்ட எங்களில் எதுவுமே கிடையாது. நாங்கள் தூசியும் துரும்புமாயிருக்கின்றோம். உமது கையினால் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டோம். மீண்டும் அந்த மண்ணிற்கே திரும்புவோம் என்பதை மனதில் கொண்டு உம்மோடு நாங்கள் கொண்டுள்ள உறவை ஆழப்படுத்த, நெறியுள்ள வாழ்க்கை வாழ துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.